வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. நமக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்திருக்கு பாருங்கள். அதாவது என்னென்னா, இடைநிலை ஆசிரியர்களுக்கான அந்த தெரிவு பணிகள், அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்துகிட்டு இருக்குது பார்த்தீங்களா. இப்போது இந்த வாரியத்தால் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு மணி வரை மின்னஞ்சல் மூலம் நேரடியாகவும் பெறப்பட்ட கோரிக்கை மனுக்கள் இவ்வாரியத்தால் பரிசீலிக்கப்பட்டது. அதாவது இந்த என்னென்ன பிரச்சனைகள் வந்தது, என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் சம்திங் இதெல்லாம் நிறைய கோரிக்கைகள் வச்சுருந்தாங்க. இந்த மனுக்களில் மனுதாரர்கள் அளித்த விவரங்கள் மற்றும் இணைப்பாக பெறப்பட்ட சான்றிதழின் அடிப்படையில் மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டது. இதன்படி சான்றிதழ் சரிபார்ப்பிற்காக வளையத்திற்குள் அந்த சான்றிதழ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அந்த சர்க்கிள்குள்ளே இருக்கக்கூடிய இடம்பெற்ற பணி நாடுநர்கள் பணி நாடுநர்கள் கூடுதல் சான்றிதழ் சரிபார்த்தலுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்படுகிறது. இப்பணி நாடுகளுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பதின பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை முதல் பேர் காலை முதல் பேரரசர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கட்டடத்தின் முதலாம் தளத்தில் அமைந்துள்ள கூட்டரங்கில் நடத்தப்பட உள்ளது எனவும் பணியாளருக்கு சான்றிதழ் சரிபார்ப்பில் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு தெரிவிக்கப்படுகிறது. அப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் அந்த கோரிக்கை மனுக்களை வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களையெல்லாம் வந்து இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்ருக்குங்கள அந்த சர்க்கிள்குள்ளே இருக்கிறவங்க எல்லாரையும் எல்லாரையும் சொன்னால் அந்த யார் யாரெல்லாம் அழைப்பு கொடுக்குறாங்களோ அவங்க போயிட்டு நீங்கள் அதை என்ன அவங்க சொல்கிறாங்க என்னங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு நியூஸ். இதில் பாருங்கள், இப்போ எஸ்ஜிடிக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இப்போ போயிட்டுருக்கு. அடுத்து ஃபைனல் லிஸ்ட்டு கொடுத்து உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. இதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து டிஆர்பி போர்டு தன்னுடைய வேலையை செஞ்சிட்ருக்கு. அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து டெட்டு தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வைக்க வேண்டிய அந்த டெட்டை வந்து இப்போ வைக்க போகிறாங்க. ரிவைஸ்டு சிலபஸாக கொடுத்து அதை வைக்க போகிறாங்க. கூடவே இன்னொரு நியூஸும் பாருங்கள். ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய இப்போ பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்திரிகை செய்தியின்படி அண்ணா பல்கலைக்கழக உதவி பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள் மற்றும் உதவி இயக்குனர் பணியிடங்களுக்கான தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் அஞ்சு ஆறு தேதிகள் சிபிடி மூலம் காலை மாலை இரு வேளையில் நடத்தப்பட்டது. இத்தேர்வில் நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தொரு தேர்வர்கள் கலந்து கொண்டனர். தேர்வர்கள் response sheet objection tracker tracker objection tracker ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளமான இந்த இதில் இது கொடுத்துருக்காங்க. எப்போது பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று வெளியிடப்பட்டது. மேலும் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வெளியிடப்பட்ட ஆசிரியர் தேர்வு வாரிய மாஸ்டர் கொஷின் பேப்பர் உத்தேச தற்காலிக விடை குறிப்புகள் குறி குறியீடு செய்யப்பட்டு தேர்வர்கள் அவர்களது ரெஸ்பான்ஸ் ஷீட்டில் அடிப்படையில் உத்தேச விடை குறிப்பிற்கு பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகல் இந்த டேட்டில் ரெண்டாயிரத்தி அதாவது இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு எட்டு மணி வரை இணையவழியில் தங்களது ஆட்சேபனைகளை அப்ஜெக்ஷன் தெரிவிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மேற்காண்ட தேதியில் பெறப்பட்ட அனைத்து ஆட்சேப ஆட்சேபங்களையும் பாடவாரியாக வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டது. ஆய்வுக்கு பின் பாட வல்லுநர்கள் குழுவால் இறுதி செய்யப்பட்ட விடை குறிப்புகளின் அடிப்படையில் தேர்வர்களது விடைத்தாளை மதிப்பீடு செய்து மதிப்பெண்கள் இறுதி விடை குறிப்பு ஆசிரியர் தேர்வத்தில் ஏற்படுகிறது. அதான் எப்பவும் போல தான் ஆன்சர் ஷீட் கொடுத்து அதில் ஏதாவது அப்ஜெக்ஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா, அதில் அப்ஜெக்ஷன் சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு அவங்க நம்ம கொடுத்தோம்னா சரியான ஆன்சருக்கு அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ அதுதான் இவங்க இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஆர்பி போர்டு தன்னுடைய வேலைகள் அடுத்தடுத்து செஞ்சு செஞ்சுட்டு தான் இருக்குது. நாம் இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக படிக்க ஆரம்பித்து அடுத்து வரக்கூடிய டெட் எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு இதே மாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நம்ம போகிறதுக்கு ரெடி ஆகிடுவோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து ஒரு நியூஸ் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.